Vilacheri முனியாண்டிபுரத்துலேருந்து ஒரு ரெஸ்கியூ கால். அங்கே வந்து வலையில் பாம்பு மாட்டியிருக்கிறதா கால் பண்ணியிருந்தாங்க. ஸோ ஏற்கனவே வந்து இங்கே ஒரு பாம்பு நம்ம வந்து வலையில் மாட்டி காப்பாற்றிருந்தோம். ஸோ அது இந்த இடம் தான். இந்த ரை வலது கை பக்கம் தகரம் போட்டிருக்காங்களா, அங்கே முதல் வலை கட்டியிருந்தாங்க. ஸோ இங்கே தான் அந்த பாம்பு மாட்டிருந்துச்சு, அதை காப்பாற்றிருந்தோம். ஸோ இப்போ மறுபடியும் வந்து இங்கே வலையில் பாம்பு மாட்டியிருக்குன்னு கூப்பிட்ருக்காங்க. இவங்க தோட்டம் இதெல்லாம் வச்சுருக்கனால இந்த கோழிகள் இதெல்லாம் நிறையா வளர்க்குறாங்க. ஸோ அதுக்காகவே இந்த வலைகளை அதிகமாக இங்கே கட்டியிருப்பாங்க. அடிக்கடி இந்த வலையில் வந்து பாம்பு மாட்டிடுறது வழக்கம். ஸோ இது என்ன வகை பாம்புன்னு தெரிஞ்சுக்குவோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா இது ஒரு ஆறு அடியில் அஞ்சற்ற சாரை பாம்பு. ஸோ இப்போ அந்த பாம்பை பத்திரமா காப்பாற்றணும். ஸோ முனியாண்டிபுரம் வலையில் மாட்டியிருக்கு பாம்பு. இந்த பாம்பை இப்போ காப்பாற்றணும். ஆமாம் ஆமாம், இல்லை அது வந்து.
இதில் போடலாமா?
ஆ போடுங்க, சும்மா கழுவி விட்டுக்கிறேன்.
ஆ ஐயோ விட்டீங்க. சூப்பர் இடம் இருக்குண்ணா, அடிக்கிற வெயில். நீங்கள் பாருங்கள், வாளியில் தண்ணி கேட்டிருந்தேன். ஸோ அவங்க பாப்பா குளிக்கிறதுக்காக இது வச்சுருக்காங்க. அதுலேயே கூட விட்டுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைன்ட்டாங்க. ஸோ அதனால் அந்த பாம்பை பாருங்கள், அடிக்கிற வெயிலுக்கு நீச்சல் குளத்தில் பார்க்குற வட்டம்லாம் பாம்பு ஞாபகம் தான்.
உங்க நீச்சல் குளத்துல செல்ஃபி எடுத்துக்கப்பா.
இல்லை, ஆறு அடி ஆறு அடி இருக்கு, ஆறு அடி இருக்கு. ஆக்சுவலாக வந்து அவன் மாட்டலை, உள்ளே வந்துட்டான். அந்த இடமும் நல்லா.
இன்னொன்னு பக்கத்துல செத்து கிடக்குங்க, பார்க்கல நாங்க.
அப்படியா? பார்க்கலையா? கூலிங்காக இருக்கவுமே அப்படியே இருந்துக்கிட்டான். இப்போ இதே அமைதி காற்று இருந்துச்சுன்னா அவனாவே போயிடும். அப்படி போகிறப்ப மாட்டினாதான். இப்போ பயத்தில் போய் தான் மாட்டினேன். அது பயம்தான் இவனுக்கு பிரச்சனை. இந்த வெயிலுக்காக இது ஃபாலோ பண்ணிடுவீங்களா?
அந்த பசங்களுக்கு வீணா.
சும்மா விளையாட வர்றதுக்காக வெயிலாக வந்து விளாண்டுட்டு போகிறாங்க தினமும். அப்படின்னா நல்லா அடிக்கிற வெயிலுக்கு பாவம். சரி போகலாமா? வா, விட்ட விட்டா விளாண்டுக்கிட்டே இருப்பா.
கிளீன் பண்ணணும்னு நினைச்சேன்.
வா போகலாம் வா. வாங்க, அவன் சின்ன பசங்களுக்காக போட்டிருக்காங்க. நீங்கள் ஆள் முரட்டாளாக இருக்கீங்க, வாங்க. உங்கள் வீடு உள்ள இருக்குது. ம் இந்த இருக்கு, இந்த இருக்கு, இந்த இருக்கு, இந்த இருக்கியா, இந்த இருக்கியா, இங்கே பாரியா. ஆ போயா, உள்ளே போயா. இங்கே இருக்கியா? அந்த இருக்கு, பிங்க் கலரில் இருக்காங்க பாரு. ஆ போங்க போங்க, அப்புறம் விளாட்லாம் போங்க. விளையாடுற டைமில் போங்க. நல்ல பிள்ளை போங்க. சூப்பர் குளியல் குளிச்சிருக்கீங்க, உள்ளே போங்க. போயா. ஆ நல்ல பிள்ளை, நல்ல பிள்ளை. ஆ போங்க, அப்படியே போங்க. என் கையை விடுங்க முத. விட மாட்டீங்களே, இடம் பழகிட்டீங்க. போயா, உள்ளே போயா. இல்லை, அவனுக்கு இன்னும் குளிக்கணும் போல தோணுது. ஆ சரி, அவ்வளோதான். Two minutes. ஆ பார்த்தீங்களா, எடுத்துருச்சு பாருங்க கையை எப்போ மட்டும். ராஸ்கல்ஸ் வாடா.